எல்லாருக்கும் குட் மார்னிங்க. இன்றைக்கி மார்கழி மாதம் 29ஆம் நாள், 5:31 ஆகுதுங்க. விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி கோலம் 9.5இல் நிறுத்தணுங்க. சந்து புள்ளி ரோஜா பூ கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கோலத்தில் விளக்கு வச்சு பார்க்கலாமா? ரெடி, 1 2 3. அப்புறம் என்னங்க, எப்பயும் போல தான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.